வந்துட்டு இப்போ சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். சாப்பிட்டுட்டு காலம்பை சாப்பாடு சாப்பிட்றேன். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? நான் வந்து இன்னும் சாப்பிடல. நீங்கள் டீ குடித்து சாப்பிட்டீங்களா? நம்ம இப்போ தான் வந்து நைட் ஓட்டிட்டு வந்துட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு டீ குடிக்கலை, டீ சாப்பிட்டு தூங்கிட்டு மத்தியானம் வந்து அப்புறமா சாப்பிடுவேன். பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீட்டு செடியெல்லாம். வணக்கம், வாங்க. வணக்கம் வணக்கம், வாங்க. சாப்பிட்டீங்களா? நம்ம வந்து இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் குளித்து சாமியெல்லாம் கும்பிடாச்சு. இதுக்கப்புறமா தான் சாப்பிட்ணும். ம் நம்ம வீட்டு செடியெல்லாம் பார்க்குறீங்களா? ம் பார்த்தீங்களா நம்ம வீட்டு செடி துளசி பார்த்தீங்களா? துளசி துளசி, ரோசா, மாதுளம், மாதுளம்பழம். அது இல்லாமல் இந்த பார்த்தீங்களா சிலோன் ரம்பையில். இந்த ரம்பையில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம இலங்கையிலேருந்து எங்கள் அம்மா கொண்டு வந்து கொடுத்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்கனு, பீஃபு, மட்டனு இதெல்லாம் பண்ணும்போது வாசனைக்காக நல்லா இது பண்ணி போடுறது ரம்பையில். பார்த்தீங்களா இது வந்து ரம்பையில் chicken mutton chicken mutton beef பண்ணும்போது அதுக்கெல்லாம் போடுவாங்க. பார்த்தீங்களா எங்கள் அம்மா கொண்டு வந்து கொடுத்தது அப்படியே வச்சு இது பண்ணியிருக்கு. கத்தாழை இருக்குது. செடி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு செடி. அந்த பக்கம் கோயில் குளம் பார்த்தீங்களா, கோயில் குளம். நம்ம ஆள் வர நம்ம செல்லக்குட்டி வர கீழே நிற்கிறாங்க பார்த்தீங்களா. இதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுட்டு இது பண்ண வேண்டியதுதான். சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ப்ரெட்டு தான் ப்ரெட்டு தான் சாப்பாடு. ப்ரெட்டு வாட்டிகிட்டு இருக்காங்க. ம் ப்ரெட்டு வாட்டிகிட்டு இருக்காங்க. டீ ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா. ப்ரெட்டு தான் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு மத்தியானத்துக்கு அப்புறமா ஒழும்பி காலையில் ப்ரெட்டு டீ ரெடி. ப்ரெட்டு வாட்டிகிட்டு இருக்காங்க. வாட்டினா தான் நமக்கு பிடிக்கும். ப்ரெட்டு வந்து நமக்கு வாட்டினா தான் பிடிக்கும். அதனால் வாடி மத்தியான சாப்பாடு ரெடியாக இருக்குது பார்த்தீங்கன்னா. பார்த்தீங்களா மத்தியான சாப்பாடு ரெடியாக இருக்குது. இதை சாப்பிட்டு முடிச்சு டீ எல்லாம் குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இது பண்ணிக்கலாம். என்ன பண்ணுறது, நைட்டு சரியான பனி வேறு, செம பனி, நினைச்சு பார்க்க முடியாத பனி. தலையெல்லாம் வலி எடுத்துச்சு எனக்கு. அதனால தான் சரி வந்தோடனே குளிச்சாச்சு. என்னென்னு சொல்லி சொன்னால் அது இல்லாமல் இன்றைக்கி நான் பெட்ஷீட் வேறு எடுத்துகிட்டு போகல. இல்லைன்னா வண்டியில் பெட்ஷீட் எப்பயுமே நம்ம வண்டியில் எப்பயுமே பெட்ஷீட் வச்சுருப்பேன். பெட்ஷீட் இல்லை, செம குளிர் வேறு, பனி, சரியான பனி, மழை மாதிரி பெய்யுது பனி, மழை மாதிரி அப்படியே பொல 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 பொலன்னு ஊற்றுது. வீடியோ போட்டிருப்பேன் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் இதில் வந்து அந்த வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். அவ்வளோ பனி.
நம்ம வீட்டுக்கு மேலே வர அந்த நாய்க்குட்டியை வர படிக்கட்டு முடியும். மொட்டை மாடி போகிற படிக்கட்டு இது, கீழே போகிறது. ம் மணி பிளான்ட் செடியெல்லாம் எப்படி இது பண்ணிருக்காங்க பார்த்தீங்களா? ம் மணி பிளான்ட் செடியெல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு பேர் வந்துருக்கீங்க. வணக்கம், வாங்க. சாப்பிட்டீங்களா? நாலு பேர். வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. சரி, ரொம்ப நாள் ஆச்சு இதுக்கு லைஃபு லைவ் லைஃப் போட்டு. நேற்று முந்தினாத்து போட்டேன், அதுக்கப்புறம் போடல. இதில் லைஃப் போடுறதுக்கே எனக்கு இஷ்டம் இல்லாமல் இருக்குது. சொன்னேன்ல, மானிட்டேஷனை பிளாக் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதனால் இதில் லைஃப் போடுறதுக்கே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது. நான் இப்போ இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறேன். இன்னொரு சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஜால் கேஜே. சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க அதை சப்ஸ்கிரைபர் பண்ணி வைங்க. அந்த சேனலுக்கு வாங்க, நம்ம அந்த சேனலில் லைவில் பேசலாம். ஏன்னா இதில் வந்து எனக்கு மானிட்டேஷன் பிளாக் பண்ணி வச்சுக்கிறேன். மூணு மாதத்தில் சரியாயிருமுன்னா அப்புறம் பார்த்தா ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு இன்னும் ஓப்பன் பண்ணல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் இதில் பெருசாக நான் லைவ் எதுவுமே போடுறதில்ல. அந்த சேனலில் தான் போடுவேன். நீங்கள் அந்த சேனலுக்கு வாங்க, நம்ம பேசலாம். ஜால் கேஜே, ஜால் கேஜே. சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். சரி, ஓகே. நம்ம வந்து பசி எடுக்குது எனக்கு. நைட்டு சாப்பிடல. சாப்பிட்டுட்டு நம்ம வந்து நைட்டு சாப்பிட்டுட்டு சாப்பிடல, காலையில் இப்போ சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் உங்க கூட பேசுகிறேன். சரி, ஓகே. இதோட வந்து நம்ம வந்து இந்த லைஃப்பை உங்களுக்கு முடிச்சுக்கிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால் சாப்பிட போகிறேன். அதனால் நம்ம வந்து மீண்டும் நாளை காலை ஒரு லைவில் சந்திப்போம். நன்றி, பாய்.